அரங்கத்தை நாரடிச்சிருவேன், இந்திரகுமார் தேரடி விசஸ் ராமசாமி நெய்யப்பன் அப்படிங்கிற ஹெட்டிங்கோட மாலை முரசு ஒரு கிளிப் ஒன்று போட்டிருந்தாங்க. எங்க இந்திரகுமார் அரங்கத்தை நாரடிச்சிருவாரா, அது என்னப்படி அப்படின்னு கிளிப்பை போய் பார்த்தங்க. உண்மையாலுமே அதில் அவர் அரங்கத்தை நாரடிச்சிருவேன்னு பேசியிருக்காரு.
டிபேட் முழுக்க நாரடிக்க முடியும்.
ரைட்.
பிஜேபி போல டிபேட் நாரடிப்பதற்கு நான் தயாராக இல்லை. பிஜேபி ஆதரவாளர்களை போல.
சரி, இருங்க இருங்க.
உங்க பிஜேபியை மாதிரி இதை நானும் செஞ்சிட மாட்டேன் அப்படின்னு தெளிவாக சொல்றாரு. டைட்டிலை பார்த்ததும் ஒரு நிமிஷம் பயந்தது நாங்கள் தான். ஏன்னா இன்னைக்கு இந்திரகுமார் அப்படிங்கிறவர் எங்களுக்கெல்லாம் பெரிய ரோல் மாடல். அவர் பேச வராருன்னா நாங்கெல்லாம் சந்தோஷமா கேட்போம். ஆனால் ஆப்போசிட்ல வந்து பேசுகிறவங்க டர்ராய் தான் உட்காந்துருப்பாங்க. இந்திரகுமார் பேசுகிறாரு அப்படின்னாலே டேட்டாவோட பாயிண்ட் பை பாயிண்டா எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி விளக்கி சொல்லுவார். இடையில அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியும் அதில் இருக்க செக்ஷனை பற்றியும் தெளிவாக சொல்லியும் கொடுப்பாரு. சமீப காலத்தில் இளம் பத்திரிகையாளர் ஒருத்தங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான முன்னுதாரணமாக இந்திரகுமார் இருக்காரு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. பிரணாய் ராய் அப்படின்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் இருந்தாங்க, நார்த்தில் இருந்தாங்க. அவரோட கண்ணில் அவ்வளவு பவர் இருக்குங்க, மெஜஸ்டிக்காக இருப்பார். ஆனால் ரொம்ப சாஃப்டாக பேசுவார். இங்கிலீஷ் பேசுறது அவ்வளவு நீட்டாக அழகாக இருக்கும். எல்லாத்துக்கும் கிளியராக அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துற மாதிரி ரொம்ப அழகாக அதை ஹேண்டில் பண்ணுவார். பூந்தா ஒரு பைத்தியக்காரன் இருக்கான், அதான் the nation wants to know அப்படின்னு கத்துவால அவன் தான். இப்போ நார்த் இந்தியாவில் பத்திரிகையாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தர் கூட சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க. இந்த ஜனநாயகத்தோட நான்காம் தூணான பத்திரிக்கை இன்னைக்கு முட்டு கொடுக்குற முட்டுகளாக தாங்க இருக்கு. அதுவும் நார்த் இந்தியா மீடியால இருந்து உண்மையை வர வைக்கணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எங்க தமிழ்நாட்டில் குடும்ப சண்டைனால ஒரு இராணுவ வீரர் இறந்துடுறாரு. ஆனா இதை நார்த் இந்தியா மீடியா ஃபுல்லா எப்படி கொண்டு போச்சுன்னா, தமிழ்நாட்டில் இராணுவத்துக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கொண்டு போயிட்டாங்க. மணிப்பூர்ல 2 பெண்களை கூட்டிட்டு வந்தாங்கல்ல, அதுல ஒரு பெண்ணோட கணவர் இராணுவத்துல இருக்காரு. அவரு தேசபக்தியோட இந்த தேசத்தை பாதுகாத்துட்டு இருந்தாரு. ஆனா இவனுங்க என்ன பண்ணாங்கன்னு நம்ம எல்லாருமே பார்த்தோம். இதை பத்தி நார்த் இந்தியா மீடியா மூச்சு கூட விடல. துருவ் ரத்தின் அப்படிங்கிறவர் தான் கடந்த 2 மாசமா யூடியூப்ல கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. ஏண்டா அர்ணாப், துருவ் ரத்தினை பார்த்தீங்கல்ல, இந்த நாட்டுக்காக எவ்வளவு தெளிவா, எவ்வளவு தைரியமா, எவ்வளவு பாயிண்டா இந்த நாட்டுக்காக பேசுறாரு. அவருக்கு இருக்கிறதுக்கு பேரு தேசபக்தி, உங்களுக்கு இருக்கிறதுக்கு பேர் என்னன்னு நீங்க தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில எங்க தமிழ்நாட்டில இருந்து தேச விரோதிகளுக்கு எதிரான குரல் ஒலிக்குது அப்படின்னா அது எங்க இந்திரகுமாரோட குரல் தான். மதுரை எய்ம்ஸை பத்தி அவரு பேசினதுக்கு அப்புறம்தான் பிஜேபிக்காரங்க யாருமே அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. உதயநிதி ஒத்த செங்கலை வச்சு எய்ம்ஸை முடிச்சு போட்டாரு. எங்க இந்திரகுமார் மொத்த எய்ம்ஸுமே ஒரே முட்டா முடிச்சு போட்டாரு. அதுல அவர் சொன்ன ரொம்ப அழகான வார்த்தை என்னன்னா, எங்க மாணவர்கள் படிக்கணும் அப்படின்னு எங்க தமிழ்நாடு அரசு தாயுள்ளத்தோட நடந்துக்குச்சு அப்படின்னு சொன்னாரு. நேத்து நடந்த டிபேட்ல கூட மோடி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு அப்படின்னு இந்திரகுமார் சொல்றாரு. உடனே ராமசாமியும் இன்னொருத்தரும் சேர்ந்து டேட்டா கூட டேட்டா கூட டேட்டா கூடன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க சொன்னார், எப்ப சொன்னார், எப்படி சொன்னார்? உடனே எங்க இந்திரகுமார், உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்ல அனுப்புறேன், உங்களுக்கு வாட்ஸ்அப் தானே செய்திகளே அப்படின்னு சொல்லிட்டாரு. அதெல்லாம் முடியாது, இப்ப சொல்லு இப்ப சொல்லு இப்ப சொல்லுன்னு ரெண்டு பேரும் கத்த ஒரு 2 நிமிஷத்துல அழகா டேட்டாவை தூக்கி கொடுத்துட்டாரு கையில. அதுக்கப்புறம் ராமசாமியும் பேசல, இன்னொருத்தர் வாய் திறக்கவே இல்லை. ஏன்னா இவங்க எப்பவுமே கதை சொல்லி ஆட்கள், டேட்டாவை சொன்னதே கிடையாது. இந்திரகுமார அவங்க ஏதோ ஆண்ட்ராய்டு மொபைல் நினைச்சிட்டாங்க. ஏங்க இந்திரகுமார் சூப்பர் கம்ப்யூட்டருங்க. இதையெல்லாம் தாண்டி இவரை அம்பேத்கரையும் பெரியாரையும் மாங்கு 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 மாங்குன்னு படிச்சிருக்காரு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு எழுத்த கூட சும்மா எழுதிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட எங்க கிட்ட வந்து டேட்டாவை கிட்ட அசிங்கப்பட்டீங்களே ராமசாமி மெய்யப்பன். அந்த டிபேட்ல பேசின இன்னொரு பிஜேபிக்காரர் கேட்டாரு, இருக்கிறவங்கிட்ட இருந்து புடுங்கி கொடுக்கறதுக்கு நீங்க என்ன ராபின்ஹுட் ஆட்சியா நடத்த போறீங்க அப்படின்னு கேட்டாரு. ஆனா இது வரைக்கும் இருந்தது ராபின்ஹுட் ஆட்சி கிடையாது, ராபரி ராபின்ஹுட் ஆட்சி. அந்த ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்னா, இல்லாதவங்கிட்ட இருந்து மொத்தமா வலிச்சு வாரி சுரண்டிட்டு இருக்கிறவனுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறது. உங்ககிட்ட ஏதாவது டேட்டா இருக்கா அப்படின்னு கேக்குறீங்களா? இந்திரகுமாரோட ஸ்டூடெண்ட்டு சொல்லாமலா இருப்பேன். மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாத அக்கௌண்ட்ல இருந்து 23,000 கோடி எடுத்திருக்கீங்க. மறுபடியும் சொல்றேன், மினிமம் பேலன்ஸ் இல்லாத அக்கௌண்ட்ல இருந்து மட்டும் 23,000 கோடி எடுத்திருக்கீங்க. அதாவது மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாத அக்கௌண்ட் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா ஏழைங்கெல்லாம் தான். அவங்க அக்கௌண்ட்ல இருந்து கலெக்ஷன் பண்ண அமௌண்ட்டு 23,000 கோடி. மொத்தமாக அந்த பேங்க் டீட்டெயில்ஸை பற்றி எல்லாம் பேசுறதுக்கு நான் இந்திரகுமார் கிடையாது, எனவே பேசுவோம் தான். அதனால ஒரே ஒரு அக்கௌண்ட்டை பற்றி மட்டும் பேசுகிறேன். 2011 ராம்லீலா மைதானத்தில் பெரிய புயல் ஒன்று அடிச்சுதுங்க. அந்த புயலோட பேர் தான் லோக்பால். அந்த புயல்ல நிறைய குப்பைங்க வந்து சேர்ந்துச்சு. அந்த குப்பையில ஒண்ணு அண்ணா ஹசாரே, இன்னொன்னு பாபா ராம்தேவ். கிட்டத்தட்ட அரை நிர்வாண பக்கரி தான் அவங்க. ஒரே ஒரு துண்டை மட்டும் கட்டிட்டு வந்து வயித்தை எக்கி எக்கி முக்கி காட்டினவர் தான் பாபா ராம்தேவ். அதுக்கு முன்னாடி வரைக்கும் டிடியில வந்து காலையில நேரத்துல எப்படி சூரியனை நமஸ்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு யோகா மாஸ்டர் தான். அங்க உட்கார்ந்துட்டு இருந்த வாத்தியாரு மீடியாக்களோட வெளிச்சம் வருது அப்படின்னு தெரிஞ்சதும் அந்த லோக்பால்ல போய் உட்கார்ந்து அவர் முதல் முதலா பேசின வார்த்தை, பெட்ரோல் விலை 50 ரூபா, பிஜேபி ஆட்சிக்கு வந்த பெட்ரோல் விலை 50 ரூபா 50 ரூபா 50 ரூபா அப்படின்னாரு. அதனால மக்கள் வாழ்க்கையும் வளம் பெறும் அப்படின்னு சொன்னாரு. திரும்பி பார்த்தா பிச்சைக்காரனா இருந்த ராம்தேவ் இப்ப மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்காரு. அவர் எப்படி இவ்வளவு பெரிய பணக்காரனாரு தெரியுமா? அவர் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அதுக்காக பேங்க்ல லோன் வாங்கி அந்த பேங்க் லோனை கட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்ன அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட 2400 கோடி ரூபா. 23,000 கோடியை எங்கிருந்து அட்டை போட்டீங்க? அதுல 2400 கோடி ரூபாவை யாருக்கு கொடுத்தீங்க? இப்ப சொல்லுங்க. இதுதான் இவங்களோட லட்சணம். இதுக்கு மேல டேட்டாலாம் எங்களால பேச முடியாதுங்க. அதெல்லாம் எங்க சாரு பாத்துக்குவாரு. யாருன்னு தெரியுங்களா? எங்க இந்திரகுமார் சார் தான். எங்களை மாதிரியான இளம் தலைமுறையினர்களுக்கு இன்னைக்கு இருக்கிற பெரிய ஐக்கானே இந்திரகுமார் சார் தான். எப்படி பேசணும், எங்கிருந்து டேட்டா எடுக்கணும், அந்த டேட்டாவை எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு அவரு செஞ்சு காமிச்சிட்டு இருக்காரு. நாங்கெல்லாம் கத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் அவர் மட்டும்தான். இப்ப நார்த் இந்தியால இருக்கிற 40 வயசுக்கு மேலான பத்திரிகையாளர்களே, நீங்க உண்மையாவே ஒரு பத்திரிகையாளராக செயல்படணும் அப்படின்னா தயவு செய்து வந்துருங்க எங்க தமிழ்நாட்டுக்கு. அங்க எங்க இந்திரகுமார் சார் கிளாஸ் எடுப்பாரு. முட்டிங்கால் போட்டு 3 மணி நேரமாவது கேளுங்க. அப்பதான் ஒரு பத்திரிகையாளர் எங்க எப்படி என்ன பேசணும் அப்படிங்கிறத அவர் சொல்லி கொடுப்பாரு. கிளாஸை மட்டும் கத்துட்டு போகாதீங்க, சுயமரியாதையோட கத்துக்கிட்டு போங்கன்னு சொன்னேன். இது தமிழ்நாட்டு மண், பெரியார் மண். இங்க ஒவ்வொருத்தவங்களும் அந்த நாலேஜோட தான் இருக்கும். எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.